பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
நேற்றைய தேர்தல் நிதி பத்திரங்களுக்கு எதிரான சுப்ரீம் கோர்ட்டின் தீர்ப்பை அடுத்து உடனடியாக பாஜக ஸ்மார்ட்டா அந்த மூவ் பண்ணுச்சு. எல்லா கட்சிகளும் பர்சன்டேஜில் எவ்வளோ வாங்குச்சு, அதாவது வாங்கிய தொகை பதினாறாயிரம் கோடியை சொன்னால் அதில் எட்டாயிரம் கோடியை பாஜகவே வாங்கியிருக்கிறது.
நேற்றே சொன்னோம். ம்
மொத்தத்தில் ஐம்பத்தி ஏழு சதவீதத்தை மற்ற எல்லா கட்சிகளும் வாங்கினதை கூட்டினா கூட பாஜகவுடைய தராசு தான் வெயிட் அதிகமாக இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா உடனே அதை எப்படி கவுண்டர் பண்ணணும்னு அவர்கள் திங்க் டேங்க் யோசிச்சது தான் வந்து பர்சன்டேஜாக எவ்வளோ வாங்கியிருக்கு அதை கூச்சம் இல்லாமல் சொல்லிக்கிறானுங்க.
ம்
பாஜக ஐம்பது சதவீதம் தான் தேர்தல் பாண்டு மூலமா வாங்கியிருக்கு அப்படின்னா எட்டாயிரம் கோடியை அபிஷியலா தேர்தல் பாண்டு மூலமா வாங்கியிருக்குன்னா மீதி வந்ததை மற்ற வெவ்வேறு வழிகளில் வாங்கியிருக்குங்கிறது அதனுடைய பொருள்.
வாங்கிடு.
அதுல அவங்களுக்கு எந்த கூச்சமும் இல்லை, அதை வெளிப்படையாக சொல்லிக் கொள்கிறார்கள். இதெல்லாம் பண்ணினாலும் கூட இந்த விவகாரத்தில் பாஜக சுப்ரீம் கோர்ட்டில் அடி வாங்கி இருக்கிறது என்கிற ஃபேக்டை அவர்களால் மறுக்க முடியல.
ம்
அவங்களால என்ன சொல்ல முடியுதுன்னா அது தப்பு தான், ஆனால் அதுல எல்லாருக்கும் பங்கு இருக்குன்னு தான் சொல்ல முடியுது. ஒழிய எங்கள் மீது, ஏன்னா அருண்ஜேட்லி இதை கொண்டு வந்தது அருண்ஜேட்லி தானே.
இல்லை, ஆமாம்,
அருண்ஜேட்லி கொண்டு வரும்போது தேர்தலுக்கு நன்கொடைகள் வாங்கும் கட்சிகள் வாங்குவதில் டிரான்ஸ்பரன்சியை கொண்டு வருவதற்காக தான் இந்த அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வரேன்னு வேற சொல்லி இதுல ஒன்றும் மறைக்க முடியலன்னா இதிலிருந்து டாபிக்கை டைவர்ட் செய்வதற்கு இன்றைக்கு அவர்கள் கையில் எடுத்திருக்கக்கூடிய விஷயம் காங்கிரஸ் கட்சியுடைய அபிஷியல் அக்கௌண்ட்டுகளை முடக்குவது.
சொல்லி கொண்டு தான் முடக்குவது.
இதெல்லாம் கோர்ட்டுக்கு போனால் நிற்கவே நிற்காது, பலனளிக்கக்கூடியதில்லை. ஆனால் அவர்களுக்கு டாப்பிக்கை டைவர்ட் பண்ணுறதுக்கு
அதாவது நாற்பத்தஞ்சு நாள் வந்து எக்ஸ்ட்ரா டைம் எடுத்துக்கிட்டாங்களாம் கணக்கு கொடுக்குறதுக்கு.
ம் ம்
அதனால் வந்து
அபராதம் விதித்து சீஸ் பண்ணுற ஃப்ரோஸ் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணி.
சீஸ் பண்ணுறாங்க, க்ளோஸ் பண்ணுறாங்க. ஆமாம்.
இது இன்றைக்கு நிலைமை. நேற்றைக்கு edappadi palanisamy இது வாங்காத ஒரே கட்சி அதிமுக தான், அந்த லைனை பிடிச்சிட்டாங்க. சுமந்தராமன்லாம் வந்து நேற்றைக்கு சன் டிவியுடைய விவாதத்தில் எல்லாமே தப்பு தாங்க, பாஜக கொண்டு வந்ததும் தப்பு தான், மற்ற கட்சிகள்லாம் வாங்கினதும் தப்பு தான். அதாவது தேர்தலுக்கு நன்கொடை வாங்குவது அல்லது கட்சிகள் நன்கொடை வாங்குவதே தவறு அப்படின்னு இவங்க நிறுவிட்டாங்க.
ம்
அப்படி நிறுவனாதான் இந்த குற்றத்தில், பாஜகவுடைய குற்றத்தில் எல்லாரையும் பங்குதாரர்களாக மாற்ற முடியும். கட்சிகள் இயங்குவது வெளியிலிருந்து வரக்கூடிய நன்கொடைகளால் தான். ஆரம்பித்த கட்சியாக இருந்தாலும் சரி, நூறு வருடமான கட்சியாக இருந்தாலும் நன்கொடை வாங்குவதில் பிரச்சனை இல்லை. நன்கொடை வாங்குவது யாரிடமிருந்து வாங்குகிறாய் அப்படிங்கிறதுல டிரான்ஸ்பரன்சி வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் அந்த டிரான்ஸ்பரன்சிக்கான சட்டங்கள் ஆல்ரெடி இருந்தன. அந்த சட்டங்களை எல்லாம் ரத்து செய்துவிட்டு யார் எவ்வளவு வாங்கினாலும் கணக்கு காட்ட தேவையில்லை என்று கொண்டு வந்தது பாஜக.
ஆமாம்.
பாஜக கொண்டு வந்த இந்த அமெண்ட்மெண்ட் தான் சட்டவிரோதமானது, இல்லீகலானது, ஜனநாயகத்துக்கு விரோதமானதுங்கிறது நேற்றைய தீர்ப்பு.
ம்
பாஜக கொண்டு வந்ததற்கு காரணம் இதனால் பலனடைய போவது பெரும்பாலும் பாஜக மட்டும்தான்.
ஆமாம்.
ஏன் மற்ற எல்லா கட்சிகளை விட அவர்கள் தான் அதிகம் வாங்கியிருக்காங்கன்னா அவர்களுக்கு அது நன்மை அளிக்குதுன்னு அவங்க அதை பண்ணாங்க.
ம்
இதை பேசாமல் இதில் எல்லோருக்கும் பங்கு இருக்குங்கிற டோனை எடுக்கிறார்கள். edappadi palanisamy இது வாங்காத ஒரே கட்சி நாங்கள் தான் சொல்றாருன்னா அதுக்கு பின்னாடி ஒரு இக்கண்ணா இருக்குல்ல.
ம்
எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும்ல, கண்டிப்பா பத்து வருடம் அதிமுக தமிழ்நாட்டை ஆண்டிருக்கிறது.
ம்
தமிழ்நாட்டு அரசியல்லேயே வந்து பணப்புழக்கத்தை தேர்தலுக்கு அதிகமாக்கியது எம்ஜிஆர் காலத்தை விட ஜெயலலிதா என்ட்ரு ஆனதுக்கு அப்புறம் தான் ஜாஸ்தி ஆகுது. அவர்கள் எப்பேற்பட்ட பண முதலைகள்னு தெரியும். அதாவது கண்டெய்னர் லாரியில பணம் பிடிக்கப்பட்ட கூத்தெல்லாம் நடந்துச்சு. இப்ப வரைக்கும் அது என்னாச்சுன்னே யாருக்குமே தெரியாது.
தெரியல.
அண்ணன் எடுத்துக்கிட்டேன்னு BJP அதை எடுத்துட்டு எஸ்பிஐ மேல எழுதி கொண்டு போயிட்டாங்க.
ம். ஆமாம்.
எந்த விசாரணையோ எதுவுமே இல்லை. இப்படிப்பட்ட எலெக்ஷன் மிஷினரியான அதிமுக, பணத்தை வந்து தண்ணீரா இழைத்து இறைத்து செலவு பண்ணக்கூடிய அதிமுக எப்படி எலக்டோரல் பாண்டை விட்டு வைத்தது?
ம்.
அதுவும் ஆறு கோடி ரூபாய் வாங்கியிருக்கு. அந்த கட்சியுடைய செலவினத்துக்கு ஆறு கோடிங்கிறதெல்லாம் வந்து edappadi palanisamy க்கு பற்பசை வாங்க கூட பத்தாது.
இல்லை, அது இந்த எலக்ட்ரல் பாண்ட் வரக்கூடிய காலகட்டத்தில் அதிமுக யாருக்குங்கிற சண்டை ஓடிட்டு இருந்துச்சு.
ரெண்டு முக்கியமான சண்டை, அதிமுகவுடைய நிதியை யார் நிர்வகிப்பது?
நிர்வகிப்பதுங்கிற சண்டை ஓடிட்டு இருக்கு.
கொஞ்ச நாள் முன்னாடி சொன்னார் பாத்தீங்களா பன்னீர்செல்வம், அம்மா என்னிடம் தங்களுடைய வழக்கு செலவினத்துக்காக பணம் கேட்டார், அந்த பணத்தை நான் வந்து அப்ரூவ் பண்ணேன்.
ம். பணம் வாங்கின பணம் வாங்கின
அதனுடைய பொருள் என்னன்னா, அதிமுகவுடைய பொருளாளராக நிதியை நிர்வாகம் செய்யக்கூடிய செக்கில் கையெழுத்து போடுற, அது இந்தியன் பேங்கோட மிகப்பெரிய சண்டை போட்டிருந்தாங்க.
ஓபிஎஸ். ம், செக் அத்தாரிட்டி.
இந்த இந்த கூத்தெல்லாம் நடக்கிற காலத்துல யார் சைன் பண்ணுவது?
ஆமாம்
அதிமுகவுடைய தலைமையகத்துக்கு அதனுடைய ஊழியர்களுக்கு சம்பளம் போடுவதற்கு கூட பன்னீர் கையெழுத்து போடணுங்கிற அளவுக்கு அது பிரச்சனையா இருந்து பல பல மாதங்கள் சம்பளம் போடாமலாம் வச்சிருந்தாங்க.
ஆமாம்.
ஜெயலலிதா இறப்பதற்கு முன்பும் அதற்கு பின்பும் கட்சியிலிருந்து பன்னீர்செல்வம் விலக்கப்படுவதற்கு வரை அதனுடைய நிதி நிர்வாகத்துக்கு பன்னீர்செல்வம் தான் பொறுப்பு.
ம்.
பன்னீர்செல்வம் கையில் இருக்கக்கூடிய நிதி நிர்வாகத்தில் பணத்தை அபிஷியலாக கொண்டு வரும் ஒரு திட்டத்தை பாஜக கொண்டு வருது. கொண்டு வராமலே போயிடுச்சுனாலும் கூட அக்கௌண்ட்ல பணம் வாங்குறங்கிற பழக்கமே அதிமுகவுக்கு எப்பவும் கிடையாது. அதிமுகங்கிற இவ்வளவு பெரிய கட்சியுடைய அபிஷியல் அக்கௌண்ட்ல கடந்த தேர்தலின் போது அவர்கள் சப்மிட் பண்ணது இருபத்தி ஐந்து கோடி ரூபாய், இருபத்தி ஒன்று கோடி சொச்சம் ரூபாய்.
ம்.
இருபத்தஞ்சு கோடியை வச்சு எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு தொகுதிக்கு கூட அது பத்தாது அவர்கள் செலவு பண்ணக்கூடிய கணக்குக்கு.
ஆமாம்.
ஆனால் அவர்கள் அபிஷியலாக இவ்வளவுதான் வச்சிருக்கேன்னு சொல்றாங்க. இருபத்தஞ்சு கோடி தான் அவன் மொத்த அக்கௌண்ட்லயே வச்சிருக்கேன்னா அவன் எப்படி எலக்டோரல் பாண்ட்ல காசை கொண்டு வருவான்?
ம்.
edappadi palanisamy க்கு ஒத்த ரூபா கூட பன்னீர் நிதி நிர்வாகம் பண்ணக்கூடிய அக்கௌண்ட்டுக்கு காசு போகக்கூடாதுங்கிறதுல அவர் தெளிவா இருந்தாரு. இப்ப வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கு edappadi palanisamy அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் ஆயிட்டார். இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்ப தடை பண்ணாம விட்டுருந்தாங்கன்னா அடுத்த தேர்தலின் போது எப்படி ஸ்பைக்கு மேல போகுது?
ம். ஆ,
எல்லா கட்சிகளுமே தேர்தல் நேரத்துக்கு இப்ப நிதியை வாங்கத்தான் செய்யும். நிதி வாங்காம அபிஷியலா இதை பண்ண முடியாது. அப்போ இதை edappadi palanisamy தன்னுடைய நேர்மைக்கு சான்றாக முன்னாடி வைக்கிறார். அவர் அரசியல் கட்சி நடத்துகிறார். ஆமா, நான் மொள்ளையத்தான் வாங்குறேன்னு அவரால் ஒத்துக்க முடியாது.
சொல்ல முடியாது.
அதை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஆனால் சுமந்திராமன் மாதிரியான ஆட்கள் நேற்றிலிருந்து சொல்லக்கூடிய விஷயம், admk பிரதான எதிர்கட்சிங்க, அவங்க பாருங்க வெறும் ஆறு கோடி தான் வச்சுக்கோங்க, உங்க மூஞ்சியை பாருங்க எவ்வளவு ஏழை தெரியுமா இவங்க அப்படின்னு டிபேட்ல வந்து சொல்றாருன்னா ஹமாம் விருது ஒண்ணு கொடுக்குறார்.
ம்.
நேர்மைனா என்ன, edappadi தான்டான்னு.
பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெறும் ஆறு கோடிக்கு பெற்றிருக்கிறாங்க.
சார், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அக்கௌண்ட்ல காட்டுனதே இருபத்தஞ்சு கோடி தாங்க.
இதுல ஒரு வித்தியாசம் இருக்குல்ல. அதிமுக இன்ஃபேக்ட் அதிமுக ஆட்சி.
இருந்த காலத்திலேயே திமுக தான் அதிகம் வாங்கி இருக்கு.
அவங்க அக்கௌண்ட்ல காட்டினதே இருபத்தஞ்சு கோடி தான். ஐநூறு கோடி அக்கௌண்ட்ல காட்டுற கட்சிக்கும் இருபத்தஞ்சு கோடி அக்கௌண்ட்ல காட்டுற கட்சிக்கும் வித்தியாசம் இல்லையா?
சரிங்க சரிங்க சரி
Declared asset of twenty one twenty two A D M K எவ்வளவு சார்?
சரிங்க, இருங்க ஒரு நிமிஷம்.
இருபத்தஞ்சு புள்ளி ஆறு மூணு கோடி.
இல்லை, இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. அன்னைக்கு வந்து பணம் கொடுக்கறதுன்னா யாருக்கு கொடுக்குறதுங்கிறத ஒரு பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி பல்வேறு குழுக்கள் வேறு. இதில் வந்து இந்த காலகட்டத்தில் அதிமுகவின் சார்பில் ஒரு பேப்பர் ஆரம்பிக்கப்படுது, நாளிதழ். அதுக்கு அதுக்கு யார் பணம் செலவு பண்ணா, அதுக்கு பின்னாடி அதுக்கப்புறம் ஒரு தொலைக்காட்சி ஆரம்பிக்கப்படுகிறது.
நியூஸ் ஜே
இதெல்லாம் இருக்கும்போது அதை பற்றிலாம் பேசாத சுமந்திராமே அதிமுக ப பணம் வாங்கலைங்கிறத மட்டும்தான் பிரச்சனை. அதிமுகவினுடைய வங்கி கணக்கே முடக்கப்படக்கூடிய சூழலில் எவன் கொடுப்பாங்க பாண்டை வாங்கி? இதெல்லாம் இது விவரம் தெரியாமல் பேசல, தெரிஞ்சே பேசுறது இதெல்லாம்.
இவர்களெல்லாம் கூட கட்சிக்காரர்கள், அவர்கள் கட்சியுடைய அரசியலுக்கு தகுந்தபடி பேசுகிறார்கள்னு வைத்துக்கொள்வோம். சுமந்திராமன் கூட ஒரு எலைட் புரோக்கர் தான். அவரும் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து ஒரு கட்சிக்கு, அவருக்கு திமுகவை எதிர்க்கணும், திமுகவும் பாஜகன்னு ஒன்றும் சொல்லிட்டு அதிமுகவுக்கு புஜுக்கு புஜுக்கு பண்ணணும், அவருடைய நோக்கத்தையும் புரிஞ்சுக்க முடியுது.
ம்
அறப்போர் மாதிரியான ஆட்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவர்கள் நாட்டில் யார் குற்றம் செய்தாலும் சிஸ்டத்துக்கு எதிரானவர்கள், எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுடைய குற்றங்களை மக்கள் மத்தியில் எடுத்துச் சொல்வதுதான் எங்களுடைய வேலை இப்படின்னு சொல்லிட்டு இயங்கக்கூடியவர்.
ம் இவ்வளோ நாள் பாண்டை பற்றியே அவன் பேசலை, இவ்வளோ நாள்
அமெண்ட்மெண்ட் வந்த அன்னைக்கே திமுக தலைவருடைய அறிக்கை இருக்கிறது, இது கள்ளப்பணத்தை ஒழிக்க உதவாது, இதை வந்து மணி லாண்டரிங்கை அதிகப்படுத்தத்தான் உதவும்னு அவர் அன்னைக்கே அறிக்கை விட்டிருக்கிறார் பதினேழுலயே.
அறிக்கை விட்டுருக்காரு ரெண்டாயிரத்தி பதினேழுல.
அப்போ இதை எதிர்ப்பது என்பது சட்டப்பூர்வம் ஆக்கிய பிறகு இதை வந்து தொடர்ச்சியா பேசிட்டு தான் வராங்க திமுக ஆதரவாளர்கள், டி ஸ்டாக்குகள் எல்லாரும்.
ம்
இந்த சம்பந்தமான கம்யூனிஸ்ட் தான் இதுக்கு கோர்ட்டுக்கு போனது. இது கோர்ட்டுக்கு போகுந்தோறும் எல்லாரும் பேசிட்டு தான் இருக்காங்க.
மூன்று அமைப்பு தான் இல்லை, அதில் ரெண்டு பேர் இவங்கள மாதிரி என்ஜிஓ.
என்ஜிஓ
அப்போ உனக்கு நீ வாயில் என்ன வச்சுருந்த, நீ போயிருக்கலாம்ல.
இது காசு இல்லையா உனக்கு?
ஆ இல்லை, இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ டிமாண்டேஷனை வந்து நம்ம எதுக்குறோம் அப்படின்னா, டிமாண்டேஷன் எதுக்குறோங்கிற ஒரே காரணத்துக்காக இவங்க உடனே ரெண்டாயிரத்தாறு
புது ரெண்டாயிரம் ரூபாய் தாளை பயன்படுத்த மாட்டேன் நான் சொல்லுவாங்க.
சொல்ல முடியுமா? ஆ அது மாதிரி தான் இப்போ இந்த இதுக்கும் பாண்டுக்கான விஷயமும். இப்போ என்ன அவங்க சொல்ல வராங்க?
ரெண்டாவது அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம், பாஜக எப்படி ஒன்றியத்தில் பணம் வாங்கி இருக்கிறதோ தமிழ்நாட்டில் அதுதான் திமுக தான் அதிகமாக வாங்கி இருக்கிறது.
ம்
பாஜக வாங்கி இருக்கக்கூடிய அமௌண்ட் என்ன, ஒட்டுமொத்த இதுல அதனுடைய விழுக்காடு என்ன, திமுக வாங்கி இருக்கக்கூடியது என்ன?
ம்
ஊடகங்களும் அறப்போர் மாதிரியான என்ஜிஓக்களும் மட்டும்தான் இந்த சொசைட்டியில நாங்கள் ரொம்ப ரொம்ப உத்தமர்கள், தப்பே செய்யாதவர்கள், உலக யோக்கியர்கள், சாதாரண பாமர மக்களிலிருந்து அரசியல்வாதி அதிகாரத்தில் இருப்பவன் வரை அத்தனை பேரும் ஃப்ராடு, நாங்க மட்டும்தான் யோக்கியன்னு பேசக்கூடிய ரெண்டே தரப்பு ஊடகங்களும் இந்த என்ஜிஓக்களும் தான்.
ம்
இவர்களைத்தான் தொடர்ச்சியா அம்பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. இவர்கள்
ஏன்னா இவங்களுடைய செயல்பாட்டுக்கு பின்னாடி, இவங்களுடைய அறத்திற்கு பின்னாடி ஒரு நோக்கம் இருக்கு.
நோக்கம் இருக்கு. ஏங்க இதை நீங்க லாஜிக்கலா சொல்லணும்னா நீ எதிர்க்கலாம். இன்னும் சொல்ல போனா எல்லா கட்சிகளையும் விட மணி லாண்டரிங்க்கு அதிகமாக துணை போகக்கூடிய இந்த தீர்ப்பை நீ வரவேற்கலாம், வரவேற்று கொண்டாட்ட கூட செய்யலாம். ஆனா நீ என்ன செய்யறேன்னா, இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த லிஸ்ட்ல ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பிராந்திய கட்சியான திமுகவையும் முதலிடத்தில் முதலிடத்துல மார்ஜின்ல மட்டுமே ஐம்பது சதவீதம் அதிகமா இருக்கக்கூடிய திமுகவையும் ஒரு நிறையில வைத்து ஒரு ரைட்டப் போடுற பத்தியா, இதனுடைய நோக்கம் என்ன?
ஐம்பத்தி ஏழு விழுக்காடு ம்
இதை ஒரு திமுகவை ஒழிப்போம் அல்லது அரசியல் ரீதியாக திமுகவை வீழ்த்துவோம்னு சொல்லக்கூடிய தரப்புகள் எதிர்கட்சிகள், அதிமுகவோ பாஜகவோ அவர்கள் சொல்லுவதில் அதுல ஒரு நியாயமான காரணம் இருக்கு.
ம்
அவங்களுடைய அரசியல் அதுதான்.
இவங்க இவங்க அதை இவங்க ட்ரோஜன் ஹார்சஸ்
ஆஹ் அப்ப உங்களுக்கு உங்களுக்கு எல்லா கட்சிகளுமே ஒன்றுதான், நாங்க எல்லாத்தையும் ஒரே இதுல தான் வச்சு அணுகிறோம்னா நீ எதற்காக இவ்வளவு பெரிய ரைட் எழுதி திமுகவையும் பாஜகவையும் ஒண்ணுன்னு இது பண்ற?
ரைட் அப் எழுதுற இணை வைக்கிறது.
இணை வைக்க இணை வைக்கிறது மட்டும் இல்லாம அவன் திரும்ப திரும்ப குறிப்பிடுற ஒரு சொல் வந்து சட்டவிரோதமாக தேர்தல் பாண்டுகள் மூலமாக பணத்தை வாங்கி விட்டார்கள்.
ம் நேற்று தீர்ப்பு வர வரைக்கும் அது
அது ரொம்ப நுட்பமான இது. தீர்ப்பு வர்ற வரைக்கும் அது சட்டவிரோதம் கிடையாது.
கிடையாது. ம்
நன்கொடை வாங்குவது தவறு கிடையாது. நன்கொடை காலகாலமாக வாங்கப்பட்டு கொண்டு வருகிறது. எல்லாரும் பாஜக நீங்களாக அத்தனை பேரும் எதிர்த்தது. இதை ஏன் டிரான்ஸ்பரன்சி இல்லை?
ம்
அந்த கணக்குகளை ஏன் காட்ட மறுக்கிற?
ம்
அதுவும் இல்லாம எங்களுடைய கணக்குகளை நீ எஸ்பிஐ மூலமா பாத்துக்கிற, உன்னுடைய கணக்கை தான் நாங்கெல்லாம் பார்க்க முடியாத மாதிரி வச்சிருக்க.
ம் ம்
இது திருட்டுத்தனம், இது சட்டவிரோதம், இது ஜனநாயகத்துக்கு எதிரானது. இதுதான் வந்து பிரேயர். இதைத்தான் சுப்ரீம் கோர்ட் நேற்று உறுதி பண்ணியிருக்கு. ஆனால் அறப்போர் மாதிரியான ஒரு என்ஜிஓ ஒரு கட்சிக்காரன் மாதிரி திமுகவை எதிர்ப்பதே நோக்கம்ங்கிற மாதிரி பாஜக என்கிற கட்சி செய்த அயோக்கியத்தனத்தை எல்லா கட்சிகளின் தலையிலும் பிரித்து எழுதி பாஜக மட்டும் இதில் குற்றவாளி இல்லை, எல்லாருமே இதில் பங்குதாரர்களால் நிறுவ வருகிறாய்னா அப்ப நீ யார், உன்னுடைய நோக்கம் என்ன?
ம் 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 நோக்கம் என்ன?
இப்ப நீ அறப்போர்லாம் இல்லை, நூல் போர் இது.
ம் அந்தன போர்னு வச்சு
இது அந்தன போருங்கிற பேர் தான் இவர்களுக்கு சரியா இருக்கும்.
ம்
இவர்களுக்கு இவ்வளவு வெஞ்சன்ஸும் இவ்வளவு வெளிப்படை, அப்போ மக்களை எவ்வளவு மடையர்களாக நினைக்கிறார்கள். இதை திமுக காரன் ஈஸியா கண்டுபிடிச்சிருவான், இந்த வரிகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நோக்கத்தை எடுத்து போட்டு அம்பலப்படுத்துவான்னு அவனுக்கு தெரியும். ஆனால் கட்சி சார்பற்ற ஆட்களை, பொதுமக்களை பாமடையர்கள் என்று இவர்கள் நினைப்பதால் தான் கன்வின்ஸ் பண்றதுக்கு இப்படியான ரைட்டப்புகளை எல்லாம் இவர்களால் எழுத முடியுது.
கன்வின்ஸ் பண்ணுறது. உடுப்பா அவனும் திருடன் தான் இவனும் திருடன் தாங்கிற மாதிரியான ஒரு இதை வந்து உருவாக்கி கொடுக்கறது.
இது சித்ரா பௌர்ணமி கங்கா சந்திரமுகியா மாறுற நாள்ங்கிற மாதிரி ஒவ்வொரு வீக்கெண்டு வரும்போதும் கிளாம்பாக்கத்தில் பொறுக்கி செல் பொறுக்கி தின்ன யார் யாரெல்லாம் போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
ம் இன்னைக்கு நைட்டு, வெள்ளிக்கிழமை நைட்டு
இன்னைக்கு நைட்டு எத்தனை பேர் போய் உட்கார போறானுங்கன்னு. இப்போ எழுநூத்தி ஐம்பது பேருந்துகளை கூடுதலாக இயக்குவதாக இன்றைக்கு
ம் சொல்லியிருக்காங்க.
போக்குவரத்து சார்பில் ஒரு செய்தி வந்திருக்கு. ஒருத்தன் கேள்வி கேட்குறான், எதுக்கு திடீர்னு எழுநூத்தி ஐம்பது பஸ்ஸு?
ம் போன வாரம் நீங்கள் கூட்டினீங்களா ஒரு இலவு, அதுக்கு தான்டா.
யாரோ அஜெண்டா, அதாவது அஜெண்டா ஆள் கூட்டிட்டு வந்து பண்றாங்க இப்படிலாம் சொல்றீங்க, ஆனா வந்து திடீர்னு இப்ப எழுநூத்தி ஐம்பது கொடுக்குறீங்கன்னா இந்த எழுநூத்தி ஐம்பது முன்னாடி இல்லைங்கிறது தானே உண்மையாயிருச்சு.
ம் ம்
ஒரு யூடியூப் சேனலுக்கு போக்குவரத்துறை அமைச்சர் இது தொடர்பாக விரிவா ஒரு பேட்டி கொடுத்திருந்தார்.
பேட்டி கொடுத்துருக்காரு.
அந்த பேட்டியில் அவர் சொல்லக்கூடிய விஷயம், திடீர்னு ஐநூறு பேர் அந்த இடத்துக்கு வந்து எல்லா பஸ்ஸுகளும் ஈவினிங் ஏழு மணியிலிருந்து பதினொன்று பன்னெண்டு மணி வரைக்கும் ஃப்ரீக்குவெண்ட்டாக வந்துக்கிட்டே இருக்கும், ஏறி போயிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஷெட்யூல் பண்ணுறதே எத்தனை தேவை இருக்குங்கிறத பொறுத்து தான் ஷெட்யூல் பண்ணுவோம். பன்னிரெண்டு மணிக்கு மேலே ஐநூறு பேர் ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து தென் மாவட்டங்களுக்கு போகிறதுக்கு பஸ் வேணும்னு நிற்பதுங்கிறது வந்து நார்மலாக நடக்கக்கூடிய விஷயம் இல்லை. இப்படி ஒன்று நடந்த உடனே அது அருகருகே இருக்கக்கூடிய பணிமனைகள்லேருந்து பஸ்ஸுகளை ஏற்பாடு பண்ண சொல்கிறோம். பஸ்ஸு வந்துட்டு இருக்க பஸ்ஸு மதுராந்தகத்தில் ஒரு ஆக்சிடென்ட் ஆனதுனால மீண்டும் ஒரு மணி நேரம் தாமதமாகுது. இதுதான் அன்றைக்கு நடந்த விஷயம் அப்படின்னு சொல்றார். இவர் ஐநூறு பேர் சாதாரண மக்கள், அவர்கள் உள்நோக்கம் இல்லாமல் அங்கு வந்தவர்கள்னு ஒரு அரசாங்கமா பொறுப்புள்ள அமைச்சரா கருதி இந்த பதிலை சொல்றார். நான் தர்க்க ரீதியா ஒரு கேள்வியை கேட்கிறேன். கோயம்புத்தூருக்கு போகணும் இன்னைக்கு நைட்டுன்னா மூணு ட்ரெயின் பிரதானமா இருக்கும். நீலகிரி எக்ஸ்பிரஸ் இருக்கும், கோவை எக்ஸ்பிரஸ் இருக்கும், சேரன் இருக்கும். இந்த மூணுக்குமான நேரம்ங்கிறது ஒன்பதே காலில் ஆரம்பிச்சு பதினோரு மணி வரைக்கும் இருக்கும்.
ம்
ராத்திரி ஒரு மணிக்கு போய் சென்ட்ரல் ஸ்டேஷன்ல நின்றுட்டு நான் கோயம்புத்தூர் போகணும்,
ம் ம் ஆயிரம் பேர் இருக்கும்.
எனக்கு ட்ரெயின் வரலைன்னு சொன்னா ரயில்வே நிர்வாகம் என்ன பதில் சொல்லும், ஒன்றிய அரசு என்ன பதில் சொல்லும்?
ம்
ஏதாவது லாஜிக் இருக்கா? இரவு முழுக்க பஸ் ரெகுலரா வந்துட்டே இருக்கணும்னா நீ ஒரு நாள் போறேங்கிறதுக்காக இந்த ஐநூறு பேர் போன வாரம் வரைக்கும் வந்ததில்லை, இன்னைக்கும் வரப்போறதில்லை. அப்ப திடீர்னு ஒரு ஐநூறு பேர் வந்தாங்கிறதுக்காக டெய்லி ஷெட்யூல்ல அல்லது வீக்கெண்ட் ஷெட்யூல்ல இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பஸ்ஸுகளை எப்படி இது பண்ண முடியும்?
ஏற்கனவே வந்து பேருந்து, அதாவது அரசு நிறுவனங்களுக்கு கொடுத்த இந்த டீசலில் இருக்கக்கூடிய மானியத்தை கட் பண்ணிட்டான். நம்ம தனியார் இப்போ நம்ம எப்படி என்ன விலைக்கு டீசல் வாங்குறோமோ அதே விலையை தான் வந்து அரசு வாங்கிட்டு இருக்கு. அதில் ஒரு நஷ்டம்.
இந்தியாவிலேயே இரவு நேரத்தில் இந்த மாதிரி தொலைதூர பயணங்களுக்கு இத்தனை போக்குவரத்து வசதி எந்த மாநிலத்திலையுமே இல்லை.
எந்த மாநிலத்திலும் கிடையாது, எந்த மாநிலத்திலும் கிடையாது.
இல்லைங்க. ஒரு அதாவது அடிச்சு பேசணும்னா ஏங்க, கவர்மெண்ட் பஸ் ஓட்டுபவர்களும் மனிதர்கள் தான்.
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பஸ்ஸு நைட்டில் இருக்குங்க. ம்
திடீர்னு ஒரு ஐநூறு பேர் வர்றாங்கிறனால ஃபோன் பண்ணி எடுத்து வண்டி எடுன்னு சொல்லுவதற்கு நாம வந்து சொந்தமா பங்களாவும் பங்களாவில் நாலு வண்டியும் அதுக்கு டிரைவர் போட்டு அவுட் ஹவுஸ்ல தூங்க வச்சுட்டும் இல்லை அப்படின்னு அடிச்சு பேச முடியும்.
ம்
ஆனால் இப்போது வரைக்கும் அப்படி அடிச்சு பேசாம இந்த பிரச்சனைகள் மீடியாவில் ஊடக பிராத்தலால் இப்படி தூக்கி நிறுத்தப்படுது. இதை வந்து நேர் வழியில மட்டுமே நான் சரி பண்ணுவேன், எத்தனை பேர் வந்தாலும் அவர்களுக்கு ப பஸ்ஸுகளை உறுதி பண்ணுவேன் அப்படின்னு அரசாங்கம் முடிவெடுக்கிறதுனால தான் இன்னைக்கு எழுநூத்தி ஐம்பது பஸ்ஸை இது பண்ணியிருக்கு. லாஜிக்கலான பதில் இது அல்ல. இவங்க என்ன அட்டூழியம் பண்ணாலும் இவர்களுக்கு திரும்ப நல்லதே செய்வோங்கிறதுக்காக பண்றது இது. இது எந்த அளவுக்கு பலனளிக்கும்னு எனக்கு தெரியல. அதுவும் தமிழ்நாடு மாதிரியான இந்தியா மாதிரியான ஒரு நாட்டில் இவருடைய அறிவு லெவலுக்கு இது எந்த விதத்துல பலனளிக்கும்னு எனக்கு தெரியல. ஆனா உண்மையில லாஜிக்கான பதில் என்பது, ஒரு ஷெட்யூல்னா அந்த ஷெட்யூல் படி தானே பஸ் வர முடியும். போன வாரம் ரெண்டு மணிக்கு வந்த, அடுத்த வாரம் விடிய காலம் நாலரை மணிக்கு ஒரு ஆயிரம் பேர் வந்து பஸ் வேணும்னு கேட்டீங்கன்னா அதற்கு தயாரா ஒரு நூறு பஸ்ஸோ இரநூறு பஸ்ஸோ டிரைவர் கண்டக்டரோட போட்டு தேவுடு காத்துட்டு நிக்க வைக்கலாமா?
ம்.
இதற்கு முடிவு என்ன இல்லையா?
ஆமாம்.
இந்த கேள்வி கேட்கப்படுறதே இல்லை. இந்த கேள்வியுடைய நியாயத்தையும் யாரும் பேசுறதே இல்லை. ஊடகங்களில் தொடர்ச்சியாக என்னென்ன விதமான புரளிகள். ஃபர்ஸ்ட் வந்து கிளாம்பாக்கத்துல ஏடிஎம் இல்ல குத்துவிளக்கு உயரமா இருக்குன்னு ஆரம்பிச்சானுங்க.
ம்.
ஏங்க, அவர் வந்து சட்டமன்றத்திலேயே அமைச்சர் சேகர் பாபு ஒத்துக்கொண்டார், இந்த மாதிரியான புதுசா ஒரு திட்டத்தை கொண்டு வரும்போது, ஒரு ஒரு பஸ் ஸ்டாண்டை ஓப்பன் பண்ணும்போது கோயம்பேட்டுக்கு கொண்டு வரும்போது என்னென்னவெல்லாம் சொன்னார்களோ அது மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்கத்தான் செய்யும். கடைகளுக்கு டெண்டர் விடப்பட்டிருக்குது, கடைகள்லாம் ரன் ஆகிறது, நீங்க மக்கள் வரக்கூடிய கூட்டத்தை அசஸ் பண்ணி தனியார் அதெல்லாம் இது பண்ணுவாங்க. ஏடிஎம் பேங்குகளோடு பேசிட்டு இருக்கோம், தற்காலிக ஏடிஎம் செயல்படுது. இந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தீர்க்கப்படுது. இன்னும் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்கள், அதையும் அட்ரஸ் பண்றோம். இதானே செய்ய முடியும்.
ஆமாம்.
இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்க ஊடகங்கள்ல அதை அடுத்த கட்டத்துக்கு எப்படி எடுத்துட்டு போறதுன்னா, எல்லா கோயம்பேட்டுக்கு வந்த பஸ்லயும் இருபது சதவீதத்தை தவிர, ஆந்திராவுக்கு போவதையெல்லாம் தவிர, வட
அங்கே சென்னை வாசிகளுக்காக வந்து
மாதவரத்துக்கு கொண்டு போனதை தவிர மீதி அத்தனையும் இங்க கொண்டு வந்துட்டாங்க.
ஆமாம்.
எண்பது சதவீத பேருந்துகள் வந்துருச்சு. தேவை ஏற்பட்டா அக்கம் பக்கத்து பணிமனைகள்ல இருந்து எக்ஸ்ட்ரா கொண்டு வந்துடுறாங்க.
ஆமாம்.
அப்ப பஸ் ஆல்ரெடி கோயம்பேட்டில் என்ன இருந்துச்சோ, எவ்வளவு தேவை இருந்துச்சோ அதே மக்கள் தொகை தான் இங்கேயும் இருக்கு.
ம்.
அவர்களுக்கு என்னென்ன தேவையோ அதே பஸ்ஸை கொண்டு வந்து வச்சாச்சு. கிளாம்பாக்கத்துக்கு கொண்டு வந்து வச்சுட்டோங்கிறனால ஒரு இரநூறு பஸ்ஸை ஸ்கிராப்புக்கு போட்டு வெளியே தள்ளிட்டோமா, இல்லை அதை பயன்படுத்தாம வச்சிருக்காங்களா?
ம்.
அப்படி பண்ண வேண்டிய தேவை எதுவுமே இல்லை. அப்ப திடீர்னு கிளாம்பாக்கத்துக்கு மாற்றிய பிறகு போக்குவரத்துக்கான தேவை அதிகரிக்குதுன்னா அது எப்படி அதிகரிக்கும்?
இல்லை, நான் அன்னைக்கு போய் நேரில் போயிருந்தப்போ தான் அங்கே ஸ்பாட்டில் கிளாம்பாக்கத்தில் நிற்கும் போதே ஒரு தொலைக்காட்சியில் செய்தி ஓடுது, கிளாம்பாக்கத்து பேருந்தினால் பேருந்து நிறுத்த நிலையத்தினால் ஜிஎஸ்டி சாலையில் வந்து பயங்கர போக்குவரத்து நெரிசல்னு.
தானா ஒண்ணு அதிகரிக்குமா?
நான் பார்க்குறேன் ரோடு க இதாக இருக்குது, நான் லைவில் போட்டு விட்றேன். இப்படி தான் இவங்களுடைய ஊடக பிரார்த்தனை இருக்குது நேரடியாக.
இது பரவ இது பரவாயில்லைங்க. அதிமுக ஆட்சியில் முப்பது விழுக்காடு பணி முடிய முடிக்கப்பட்ட இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலைய திட்டத்தை எழுபது பர்சன்ட் பணிகளை முடித்து திமுக பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறது. அதிமுக கொண்டு வந்த பிளானின் போது இந்த மழைநீர் வடிகால் பிரச்சனைகள், பெருமழை பொழிந்தால் என்ன ஆகுதுங்கிற பிரச்சனை எல்லாம் இருந்திருக்கு. அதற்கு பிறகு இந்த இவர்கள் கிளாம்பாக்கம் திறந்து வைப்பதற்கு முன்பே மழைநீர் வடிகாலுக்காக சிறப்பு வேலைகள்லாம் செய்து அதை சரி பண்ணிட்டு தான் இதை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது கிளாம்பாக்கம் திறந்த பிறகு எந்த மழையும் பெரிதா வரல.
ம்.
ஆனா ஊடகத்துல ஒரு அம்மா சொல்லுது, இது வந்து சரியா திட்டமிடப்படல, மழை வந்தா முங்கிரும்.
ஆமாம்.
மழை வந்தா முங்கிருங்கிறத முங்குனா எத்தனை மில்லிமீட்டர் மழை வந்துச்சு, அது வரலாறுக்கான மழையா, இதையெல்லாம் வச்சு முடிவு பண்ணலாம். அந்த இடத்தில் அது ஊருக்கு அவுட்டர்ல இருக்கு, அந்த இடத்துல மழைநீர் வடிகால் பணிகளே செய்யலினா இனிமேல் பண்ண வச்சு பண்ணணும்னு சொல்லலாம்.
இல்லை,
அமைச்சர் பண்ணியிருக்காங்க, பண்ணின செய்திகளும் கடந்த காலத்திலேயே வந்திருக்கு.
இல்லை, அது பேருந்து நிலையமே உயரமான பேருந்து நிலையம் தான். நீங்கள் ரோட்டுக்கும் அதுக்கும் கம்பேர் பண்ணீங்கன்னா நீங்கள் மேலே தான் ஏறி போகிற மாதிரி தான் இருக்கும்.
ஒன்று நடக்கவே நடக்காத போது ஃபியூச்சர்ல ஒரு ஆபத்து வரப்போது, அதனால் கரண்ட்ல இப்ப மக்கள் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க.
ம்
அட மழை வந்து அவதிப்பட்டு அதை அட்ரஸ் பண்றது வேற, மழையே இன்னும் வரல, இப்ப அதுக்காக கிளாம்பாக்கத்துல மக்கள் அவதிப்பட்டு இருக்காங்கிற லெவல்ல இவர்கள் கதை சொல்லுகிறார்கள்னா இது எந்த விதத்துல இவர்களை டீல் பண்ண முடியும்?
ம்
இன்றைக்கு அது மாதிரி பொய் செய்தியை பரப்புன ஒரு யூடியூப் மேல கேஸ் கொடுக்குறான்னு சொன்னா, இது கேஸ் கொடுப்பது அல்ல விஷயம், இது வந்து மிகப்பெரிய நெட்வொர்க்காக இதுல செயல்படுறாங்க.
ம் செயல்படுறாங்க
ஒன்று ஹிட் ஆகி, அதாவது நூற்றுக்கணக்கான அவதூறுகளை பரப்புறதுங்க, அதுல ஒன்று கிளிக் ஆயிருச்சுன்னா வைங்க, அதன் பின்னடியில மற்ற எல்லா வேலைகளையும் விட்டுட்டு ஒட்டுமொத்த மீடியா நெக்ஸஸும் அதன் பின்னால ஓடுவது.
முயற்சிகளை ஆ ஓடுவது.
இவர்களுடைய எண்ணிக்கை, இவர்களுடைய தீவிரத்தன்மை, இதற்கு எதிரில் ஒரு அரசாங்கமோ ஒரு கட்சியோ எந்த விதத்திலையும் போட்டி போட்டு ஜெயிக்க முடியாத நிலைமை தான் இருக்குங்கிறதுக்கு இந்த கிளாம்பாக்கம் ஒரு சிறப்பான உதாரணம்.
போன வாரம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நாளை சந்திப்போம். கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.